வணக்கம் நேயர்களே இன்னைக்கு நாளைய உதயம் சேனல வந்து ஒரு ஜேசிபி த்ரீ எக்ஸ் வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க அவனுடைய முழு விவரத்தை பார்த்தா நம்ம இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம் நாளைய உதயம் சேனல வந்து தான் முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காம நாளைய உதயம் சேனல சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கிங்க அப்போ தான் நாளைய உதயம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபர்ஸ்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும் இப்போ பார்த்துட்டுருக்கூடிய இந்த ஜேசிபி த்ரீ எக்ஸ் வண்டி மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலுங்க மிக தெளிவான பராமரிப்பில் இருந்துட்டுருக்கூடிய வண்டிங்க வண்டி பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாமே பக்காவான மெயின்டெனன்ஸில் இருந்துட்டு இருக்குதுங்க இந்த ஜேசிபி வண்டி இருக்கக்கூடிய இடம் எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவா டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ் லிங்க் கொடுத்துக்கறேங்க மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்க இது போன்ற ஜேசிபி ஜேசிபி சார்ந்த வண்டி எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க நம்ம சேனலுடைய தொடர்பு என்று இந்த சேனல் எப்போ இருக்குதுங்க தொடர்பு கொள்ளுங்க வண்டியை வாங்கறக்கும் விற்கறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துர்லாங்க வண்டி பார்த்தீங்கன்னா முன்னாடி பக்கெட்டு டீத்து டோப்ளேட்டு எல்லாமே நல்ல கண்டிஷன்ல தான் இருக்குங்க பின்னாடி பக்கெட்டு டீத்து டோப்லேட்டு எல்லாமே நல்ல கண்டிஷனில் தான் இருக்குங்க முன்னாடி பக்கெட்டினுடைய பின்னு புஷு நல்ல நிலையில் இருக்குங்க முன்னாடி பூம்னுடைய பின்னு புஷன் நல்ல நிலையில தான் இருக்குங்க பின்னாடி பக்கெட்டினுடைய பின்னு புசன் நல்ல நிலையில் இருக்குங்க பின்னாடி பூம்னுடைய பின்னு புஷன் நல்ல நிலையில் இருக்குங்க வண்டியினுடைய அண்டர் அண்ட் கேரேஜில்லாம் வெள்ளு இல்லாமல் நல்ல நிலையில் இருக்குங்க பாடி கப்பினும் குட் கண்டிஷனில் தான் இருக்குங்க இந்த ஜேசிபி த்ரீ டிக்ஸ் வண்டி தேவைப்படும் ஜேசிபி ஜேசிபிக்காரன் நிறில் சென்று ட்ரையல் பார்த்துட்டு விழ பேசி எடுத்துக்கலாம் டைமிங்க்கு இன்ஜின் ஆயில் கீர் ஆயிலு கிரவுண்ட் ஆயில் எல்லாமே மெயின்டெனன்ஸ் பண்ணி சர்வீஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னாவே இன்ஜின் கீர் கிரவுண்டு எல்லாமே லைஃப் கிடைக்குங்க பின்னு புஸுக்கு மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திட்டு வந்தீங்கன்னாவே பின்னு புஸு தேய்மானம் குறைவாகி நீடித்த லைஃப் கிடைக்குங்க பம்ப் ஆக்டிங் பர்சன் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க ஃபில்ட்ரு சொக்காதுன்னா ஃபில்ட்ரு மாற்றிட்டிங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க பூஸ்டரில் இருக்கக்கூடிய பாட்டம் பேட் நட்டை வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிகிட்டு இருந்திங்கனாவே இன்னர் திருட்டு அவுட்டர் திருட்டு இரண்டுமே ஆகாமல் சேஃபாக இருக்குங்க இன்னர் அவுட் இரண்டுமே ஜாமாகிருச்சுன்னா இரண்டுமே மாத்திர மாதிரி சூழ்நிலை வந்துடுங்க தேவையில்லாத வரக்கூடிய அத்தியாவசிய செலை வந்து தவிர்க்க முடியுங்க வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல மேல்மையனு சொன்னீங்க முன்னாடியெல்லாம் எங்கேயுமே ஆயில் லீக்கேஜ் இல்லாமல் நல்ல நிலையில் இருக்குங்க பைப்லைன்லாம் பம்ப்லேயும் ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க முன்னாடி பின்னாடி பயம்லாம் ஆயில் ஏஜ் இருக்காதுங்க பின்னாடி பைப் நண்பர்கள் நீங்க தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாங்க கிடைக்கக்கூடிய விலை பாத்தீங்கன்னா ஏழு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலுங்க ரொம்பவுமே மிக குறைந்த தான் சொல்லியிருக்காருங்க ஃபைனல் விலைங்க தேவைப்படும் ஜேசிபிக்கார இந்த வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம் நன்றி நிகழ மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்